ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் லோ பட்ஜெட்டில் வந்திருக்கிற ஒரு மிடில் கிளாஸ்க்கு ஏற்ற அருமையான 10 சென்ட் மனையை பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவில் பார்க்குற இந்த 10 சென்ட் மனையோட லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மேக்கா மண்டபம் அடுத்தாப்பில் இருக்கிற விராலிக்காட்டு விளை ஜங்ஷன்லேருந்து பக்கத்துலேயே தாங்க இந்த மனையோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. மனையோட ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா 10 அடியில் ரோடு வசதியும் அமைச்சிருக்கிறாங்க. இதில் 10 சென்ட் மனையில் இவங்க உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி 5 சென்ட் மனையாகவே இரண்டாக வேணுனாலும் பிரித்து கொடுக்குறாங்க. மிடில் கிளாஸ்க்கு ஏற்ற லோ பட்ஜெட்டில் வந்திருக்கிற இந்த மனையோட விலை எவ்வளவு பார்த்தீங்கன்னா, ஒரு சென்டின் விலை 3,60,000 ரூபாய் மட்டும்தாங்க. இதிலிருந்து விராலிக்காட்டு விளை ஜங்ஷனுக்கு நீங்கள் நடந்தே போய்க்கலாம். ரொம்பவே பக்கத்தில் தாங்க இந்த மனை அமைஞ்சிருக்கு. ஒரு சென்டின் விலை எவ்வளோ கேட்குறாங்கன்னா 3,60,000 மட்டும்தாங்க. இரண்டு மனையாக வேணுனாலும் இவங்க இதில் பிரித்து கொடுக்குறாங்க. நல்ல ஸ்கொயர் அமைப்பில் அமைஞ்சிருக்கிற சமமான ஒரு அருமையான ஒரு ஃப்ளாட்டும் கூட. சுற்றிலும் நிறைய வீடுகளோட மைய பகுதியில் தாங்க இந்த மனையோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. தண்ணிக்கு எந்த ஒரு பஞ்சமே இல்லாத ஒரு நல்ல ஒரு செழிப்பான ஒரு மனையும் கூட. இந்த மனை வேணுங்கிறவங்க நம்மளோட சேனலுக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. இதே போல் நிறைய மனை, வீடுகள், தோப்புகள், நிலங்கள் பார்க்கணுன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.